வணக்கம் அன்பு நண்பர்களே, நமது யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாத ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்கள் பணித்துறையில் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். வேலை, வியாபாரம் என்று தனித்தனியாக பேசினால் வியாபார கிரகமான புதன் உங்கள் பன்னிரண்டாம் வீட்டில் இந்த மாதத்தின் பெரும் பகுதிக்கு இருக்கப் போகிறார். வியாபார ரீதியாக பார்த்தால் நல்ல சூழ்நிலை இருக்காது. உங்களின் பத்தாம் வீட்டின் அதிபதியின் நிலை சாதகமாக இருந்தாலும் வியாபாரத்திற்கு காரணமான கிரகத்தின் சாதகமற்ற நிலை வியாபாரத்தில் எந்தவித ரிஸ்க் எடுப்பதும் சரியாக இருக்காது. ஏழாவது வீட்டில் ராகுவின் பெயர்ச்சி மற்றும் எட்டாம் வீட்டில் ஏழாம் அதிபதி சனியின் வக்ர நிலை ஆகியவை எந்த ஒரு புதிய முதலீடு அல்லது புதிய ஆபத்துக்கான பொருத்தமான சூழ்நிலைகளாக கருதப்படாது. இந்த காரணத்திற்காக என்ன நடக்கிறதோ அதை அப்படியே முன்னெடுத்துச் செல்ல முயற்சி செய்யுங்கள். மாதம் பொதுவாக கலவையானது மற்றும் சராசரியான முடிவுகளை விட சிறப்பாக இருக்கும். நான்காம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாயின் நிலை இந்த மாதம் சாதகமாக இல்லாவிட்டாலும் உயர்கல்விக்கு காரணியான குருவின் நிலை இந்த மாதம் மிகவும் சிறப்பாக உள்ளது. இரண்டு சூழ்நிலைகளும் இணைந்தால் சராசரியை விட சிறந்த முடிவுகளை பெறலாம். இந்த மாதத்தின் பெரும் பகுதிக்கு உங்கள் இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான புதன் பன்னிரண்டாம் வீட்டில் இருக்கிறார். செவ்வாய் பெயர்ச்சி இரண்டாம் வீட்டில் தொடர்ந்து சனியின் அம்சம் இருக்கும். இந்த சூழ்நிலைகள் அனைத்தும் குடும்ப உறுப்பினர்களுடனான உங்கள் உறவுகள் இந்த மாதம் கொஞ்சம் பலவீனமாக இருக்கலாம். இந்த மாதம் குடும்ப உறுப்பினர்களுடன் எந்த விதமான வாக்குவாதமோ வாக்குவாதமோ இல்லாமல் இருப்பது நல்லது. குடும்ப உறுப்பினர்கள் சொல்வதை அமைதியாக கேட்பது நல்லது. இந்த மாதம் குடும்ப முடிவுகளை தவிர்ப்பது முக்கியம். தங்கள் உணர்வுகளை மற்ற நபரிடம் கண்ணியமாக வெளிப்படுத்த முடியும். நீங்கள் ஒரு நேர்மறையான பதிலை பெறுவீர்கள் அல்லது எந்த வம்பு அல்லது சர்ச்சையும் இல்லாமல் உண்மையை அறிய முடியும். இது திருமண விஷயங்களில் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் சாதகமான விஷயம் என்னவென்றால் இந்த மாதம் நீங்கள் குரு மற்றும் சுக்கிரனிடமிருந்து நல்ல இணக்கத்தை பெறுவீர்கள். இந்த மாதம் உங்கள் லாப வீட்டிற்கு அதிபதியான புதனின் நிலை சிறப்பாக இல்லை.
அத்தகைய சூழ்நிலையில் நன்மைகளை பெறுவதில் சில சிரமங்களை காணலாம். ஆனால் நன்மைகளை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இன்னும் உள்ளன. குரு உங்கள் லாப வீட்டில் தொடர்ந்து இருப்பதால் எதிர்காலத்திலும் அப்படியே இருக்கும். இந்த மாதம் உங்கள் மருத்துவரின் அறிவுறுத்தல்களின்படி சரியான நேரத்தில் தொடர்புடைய பிரச்சனைகளுக்கு சிகிச்சையளிப்பது முக்கியம். இவ்வாறு செய்வதன் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை அதிக அளவில் பராமரிக்க முடியும். பரிகாரம்: தொடர்ந்து உண்மையை பேசுங்கள் மற்றும் உங்கள் தெய்வத்தை தவறாமல் வணங்குங்கள். நன்றி, வணக்கம்.